காலத்துக்கு ஏற்றவாறு ஊடகங்களை பயன்படுத்தி கருத்தியலை பரப்புவதுதான் திராவிட இயக்கத்தின் தனித்துவம். மேடை நாடகங்களிலும் திரைப்படங்களிலும் இலக்கியங்களிலும் தன் அழுத்தமான முத்திரை பதித்த முத்தமிழறிஞர் கலைஞர்தான் பேஸ்புக்கிலும் கணக்கு தொடங்கி தன் கருத்துக்களை முன்வைத்தார். தமிழக அரசியல் வெளியில் முதன் முதலாக சமூக வலைதளத்துக்கு வந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் வழியில் திசையெங்கும் திராவிடம் பரப்ப திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணியும் சமூக வலைதளங்களில் பயணிக்கிறது. Udhayanithi Stalin அவர்கள் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பின் இணையத்தை பயன்படுத்தும் வேகம் இன்னும் அதிகரித்தது. இணையத்திலும் களத்திலும் கழகத்தின் மீது பரப்பப்படும் அவதூறுகளை முறியடிக்க பொய்ப்பெட்டி என்னும் நிகழ்ச்சியை நடத்தியது. திராவிட இயக்க கொள்கைகளின் மீது பற்று கொண்ட தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து இணையத்தின் மூலம் தொடர் உரையாடல் நிகழ்த்தப்பட்டது. கொரோனா பேரிடர் காலத்தில் உலகமே முடங்கி போயிருந்த தருவாயிலும் இயக்கத்தின் ஈட்டி முனையான இளைஞரணி இணையத்தை பயன்படுத்தி உதவிக்கரம் நீட்ட ஓடோடி வந்தது. மாநிலம் முழுவதும் உள்ள இளைஞரணி நிர்வாகிகளோடு காணொலி வாயிலாக கலந்துரையாடிய இளைஞரணி செயலாளர் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய நிர்வாகிகளுக்கு கட்டளையிட்டார். உதவி தேவைப்படுபவர்கள் அழைக்க மாவட்ட அமைப்பாளர்களின் தொடர்பு எண்கள் அறிவிக்கப்பட்டன. மளிகை பொருள் முதல் மருந்து பொருள் வரை பல்லாயிரக்கணக்கான வீடுகளுக்கு கொண்டு சேர்த்து மக்களின் இதயங்களை வென்றது இளைஞரணி. dravidamodel அரசின் சாதனை திட்டங்கள் என்றாலும் கழகம் முன்னெடுக்கும் அரசியல் செயல்பாடுகள் என்றாலும் அதை ஹேஷ்டேகுடன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு trending செய்தது என இளைஞரணியின் தொடர் செயல்பாடுகள் வரிசையில் இதோ ஆற்றல் வாய்ந்த அடுத்த கட்ட நகர்வு. இளைஞரணி தொடங்கப்பட்ட நாளில் மாவட்டம் தோறும் இளைஞரணிக்கான சமூக வலைதளங்கள் தொடங்கப்படுகின்றன. கழக தலைவர் முதன்மை அணியாக தொடங்கிய இளைஞர் அணியை மேலும் முதன்மை வாய்ந்த அணியாக உருவாக்கி வரும் கழக இளைஞரணி செயலாளர் Udhayanithi Stalin அவர்களால் தொடங்கப்படும் மாவட்ட வாரியான இளைஞரணி சமூக வலைதளங்கள் இருவண்ண கொடியேந்தி ஏற்றம் கண்ட நம் இயக்கம் என்னும் ஆலமரத்தின் வீரியமிக்க விழுதுகளாய் விளங்கட்டும்.